Hello world for ever. நம்ம காஃபியெல்லாம் எடுத்துக்கிறோம்ல, ஸோ அது வந்து நல்லதா கெட்டதா, இது வந்து எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த காஃபி எடுத்துக்கிறதுனால நமக்கு நிறைய விதமான நோய்கள் வந்து போகுது அப்படின்னு சொல்லி மெடிக்கல் ரிசர்ச்சில் வந்து சொல்லப்படுது. ஸோ அது எப்படிப்பட்ட காஃபியாக எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பால் சர்க்கரை சேர்ந்து காஃபி எடுக்கக்கூடாது. வெறும் காஃபியாக வந்து எடுத்துக்கிறது நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட்டை வந்து கொடுக்குது. அதுபோல் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து காஃபி எடுத்துக்கிட்டோம்னா அடினோசைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதை வந்து தடை செய்கிறதுனால நமக்கு தூக்கம் வராமே போயிடும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எந்தெந்த நோய்கள்லாம் நம்ம காஃபி எடுத்துக்கிறது மூலியமாக போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிப்ரெஷனில் இருக்கும்போது காஃபி எடுக்கலாம். ஸோ அதுக்கடுத்து உங்களுடைய ஒபிசிட்டி ரொம்ப குண்டாக இருக்கும்போது அந்த காஃபி எடுத்தீங்கன்னா அந்த உடல் பருமன் வந்து கம்மியாகும் சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஹார்ட் அட்டாக், அதாவது ஹார்ட் சம்மந்தமான டிசீஸ், லிவர் சம்மந்தமான டிசீஸ் இருக்கிறவங்க, ஸோ அதுக்கடுத்து ஸ்ட்ரோக் பக்கவாதம் இருக்கவங்க, Alzheimer disease, Parkinson disease, so இந்த மாதிரி டிசீஸ், அதாவது பிரெயின் சம்மந்தமான டிசீஸ் இருக்கிறவங்கலாம் காஃபி எடுக்கிறது மூலியமாக அது வந்து நல்லாவே க்யூர் ஆகப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து காஃபி இது வந்து தடுக்கக்கூடிய ஒரு சில நோய்கள். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஎம்ஆர் ரிப்போர்ட்ல வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு கஃபைன் அப்படின்னு சொல்ல, ஏன்னா காஃபியில் இருக்கக்கூடிய அந்த கஃபைன் வந்து 300 மில்லி கிராமுக்கு கீழே தான் வந்து எடுக்கணும். ஸோ அதுக்கு மேலே வந்து எடுக்கக்கூடாது கஃபைன் அப்படின்னு சொல்ல, அந்த கெமிக்கல் காஃபியில் இருக்க கெமிக்கல் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவு 2லேருந்து 3 கஃப் வந்து ஒரு நாளைக்கு வந்து சாப்பிடலாம்னு சொல்லப்படுது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காஃபியை வந்து பால் சர்க்கரை சேர்ந்து இது பண்ணாமல் வெறும் வர காப்பின்னு சொல்லுவோம்ல, ஸோ இந்த வர காப்பி சாப்பிட்றது மூலியமாக நமக்கு நிறைய விதமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம திடீர்னு டிப்ரெஷனாக இருக்கும்போது, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது அந்த காஃபி எடுக்கிறது மூலியமாக அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஃப் பண்ணக்கூடியது இந்த காஃபியில் வந்து இருக்குது. பட் வந்து வர காஃபியாக எடுக்கிறது எப்பயுமே பெட்டர். ஸோ இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் முதற்கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதில் ரிலேட்டான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணுவோம். ஓகே, பாய்.